பொதுவாக வீடு அல்லது அலுவலகத்தில் பாட்டில் உடைந்தால் அதை அபசகுணம் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு புதிய கப்பல் கடலில் இறங்குவதற்கு முன்பு, அதுவும் விலை உயர்ந்த ஷாம்பெயின் பாட்டிலே கப்பலில் உடைக்கப்படும். ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இது சும்மா ஒரு பழக்கம் அல்ல, பல நூற்றாண்டுகளாக கடற்படை கடைபிடித்து வரும் மேரிடைம் ட்ரெடிஷன். இந்த சடங்கின் நோக்கம் புதிய கப்பல் பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும், அதில் இருக்கும் மாலுமிகளுக்கும் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க வேண்டும் என்பதுதான். பாட்டில் உடைதல் என்பது துரதிர்ஷ்டம் உடைந்து போவதை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் புதிய கப்பலுக்கு நல்ல சக்தி, நல்ல அதிர்ஷ்டம் சேரும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. புதிய கப்பல் கடலில் இறங்கும் கிறிஸ்டனிங் செரிமோனி நேரத்தில் அந்த பாட்டிலை கப்பலின் முன்பகுதியில் வேகமாக அடித்து உடைப்பார்கள். அந்த சத்தமும் காட்சியும் ஒரு புதிய வாழ்க்கையின் துவக்கத்தைப் போல் இருக்கும். ஆனால் அந்த பாட்டில் உடையாமல் இருந்தால் அது மிகவும் மோசமான குறியீடாக கருதப்படுகிறது. அப்படி பாட்டில் உடையாமல் இருக்கும் கப்பல் பயணத்தில் துரதிருஷ்டம் வரும் என்று நம்புவார்கள். இந்த பழக்கம் ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு யுஎஸ்எஸ் மெயின் கப்பல் தொடக்க விழாவில் மிகவும் பிரபலமானது. அதிலிருந்து இன்று வரை உலகம் முழுவதும் பல கப்பல் தொடக்க விழாக்களில் இந்த சடங்கு கடைபிடிக்கப்படுகிறது. சாதாரணமாக பாட்டில் உடைத்தால் அபசகுணம் என கருதுவோம். ஆனால் கப்பலின் மேல் பாட்டில் உடைக்கப்பட்டால் அது புதிய பயணத்தின் நல்ல அதிர்ஷ்டத்தின் அறிகுறி. நீங்கள் புதிய கப்பலில் பாட்டில் உடைக்கும் சடங்கை பார்த்ததுண்டா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி ஒரு கப்பல் launch பார்த்தால் அந்த பாட்டில் உடைப்பதின் ரகசியம் உங்களுக்கு தெரியும் தானே? இது போன்ற ஆச்சரியமான உண்மைகள் தெரிந்து கொள்ள எனது amazing facts சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள்.